என்னோடய லைஃப்பில் இனிமேல் ஏதோ ஒன்று பண்ணணும்னு ஆசை. என் மனசில் நானும் தீர்மானம் பண்ணிவிட்டேன், சோஷியல் ஒர்க் பண்ணணும். என்ன இருந்தாலும் நம்ம ஒரு சேவை பண்ணினாக்கா நமக்கு அந்த சந்தோஷம் கிடைக்குமே சொல்லிட்டு தான் தனியே நான் இருக்கேன். எல்லாரும் கேட்குற, இந்த வயசில் நீங்கள் தனியே இருக்கல, ராத்திரி உங்களுக்கு பயம் இல்லையா சொல்லிட்டு. Poongaatru நேர்களுக்கு வணக்கம். என் பேர் கங்கா விஸ்வநாதன், வயசு 81. நான் பிறந்தது கேரளா குருவாயூர், பட் வளர்ந்தது எல்லாம் மும்பை. என் ஃபாதர் பேர் என் பாலகிருஷ்ணா. அவர் first engineering student from Banaras யூனிவர்சிட்டிக்கு அப்புறம் அவர் பாம்பேயில் அவருக்கு வேலை கிடைச்சதுனால நாங்கள்லாம் பாம்பேலேயே வளர்ந்தோம். எங்கள் அம்மா பேர் ராதா பாலகிருஷ்ணா. அவங்க குருவாயூர் தான். And she studied up to only 5th class வரை தான் படித்தா. But she was very intelligent and எல்லா லாங்குவேஜஸ் மராட்டி, ஹிந்தி எல்லாம் அவங்க படித்தா. என் கூட பிறந்தவா 4 சிஸ்டர்ஸ், நாங்கள் 2 பிரதர்ஸ். ஃபேமிலியில் நான் 3rd member. School வந்து நான் அக்ஸிலியம் கான்வெண்ட்டில் படித்தேன். ஸ்கூல் லைஃப் வந்து அக்ஸிலியம் கான்வென்ட் சொல்லிட்டு இங்கிலீஷ் கான்வெண்ட்டில் தான் படித்தேன். நாங்கள்லாம் சேர்ந்து தான் வளர்ந்தோம். எல்லாம் டிஃப்ரெண்ட், பஞ்சாபி இருந்தால், மராட்டிஸ் இருந்தால், ஹிந்தி ஸ்பீக்கிங் பாப்புலேஷன் கேர்ள்ஸ் இருந்தால், கேர்ள்ஸ் ஸ்கூல் தான். அதனால் எங்களை நல்லா வளர்ச்சி, எங்களுக்கு அவளுக்கு எங்களோட ஃபவுண்டேஷன் அவள் வளர்ச்சியும் அவள் ட்ரெயின் பண்ணி எங்களை ஃபிட் ஆக்கிவிட்டா சொசைட்டிக்கு. ஸ்கூலில் அவ்வளோ ஸ்போர்ட்ஸ்ன்னுட்டு கிடையாது, but debate and singing competitions நிறைய அந்த ஸ்கூல் நடத்தின்னு இருந்தா. கிறிஸ்மஸ்க்கு, ஈஸ்டருக்கு எல்லாம் எங்களை பப்ளிக் ஃபங்க்ஷன் ஆட்டமாக கூட்டிகிட்டு போவா. ஸ்கூலில் சேப்பல் இருந்தது, பட் it compulsory கிடையாது. அந்த சேப்பலில் போயிட்டு ப்ரே பண்ணோம்னு கிடையாது. பட் நாங்கள்லாம் அந்த ஃபேமிலி ஆனதுனால அங்கேயே நாங்கள் போயிட்டு we were doing religious prayers. நாங்கள் எக்ஸாம் டைம்லனாக்கா நாங்கள் முன்னால் அந்த சேப்பலில் போயிட்டு தான் ப்ரே பண்ணிட்டு வருவோம். அப்போல்லாம் எங்களுக்கு வித்தியாசமே தெரியாது, ஜாதி மதம் வித்தியாசமே எங்களுக்கு கிடையாது. அப்படி நாங்கள் வளர்ந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து சொஃபாயா காலேஜ் பாம்பேயில் பிஏ கிராஜுவேஷன் எக்கனாமிக்ஸ் பண்ணினேன். அது ஒரு கான்வென்ட் காலேஜு அண்ட் அதுவும் ஒரு லேடிஸ் காலேஜ் தான். நிறைய அரப் ஸ்டூடெண்ட்ஸ் வருவா, அரப் கேர்ள்ஸ் வந்துட்டு தான் படிக்கிறதுக்கு. அண்ட் மோஸ்ட்லி எல்லாமே முஸ்லீம் கேர்ள்ஸு வந்துட்டு இருந்தா, ஏன்னாக்கா அது விமன் காலேஜ் ஆனதுனால. பட் எங்களுக்கு அந்த வித்தியாசமே தெரியல. எல்லோரும் நாங்கள்லாம் சேர்ந்து தான் படித்து கிராஜுவேஷன் எல்லோரும் நாங்கள் பண்ணினோம். இப்போ கூட I keep in touch with some of the my friends. எல்லாம் பெரிய பெரிய திலீப் குமார் சிஸ்டர், அப்புறம் பிமல் ராய் டாட்டர், அப்படி எல்லாரும் பெரிய பெரிய ஃபேமிலிஸ்லேருந்து தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிட்டு சோஃபியா காலேஜுக்கு வந்துட்டு இருந்தா, because of the reputation the college had. After doing graduation ஆன அப்புறம் எனக்கு ரொம்ப ஆசை லா படிக்கிறதுக்கு. நாங்கள் நாலு சிஸ்டர்ஸ் ஆனதுனால எங்கள் அப்பாவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்து எல்லோரும் சுருக்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அந்த டைமில் எல்லாம் 20 இயர்ஸ்க்கு முன்னாலேயே கல்யாணம் நடத்தி விடணும்னு சொல்லிட்டு ஒரு பேரண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு ஐடியா இருந்தது. அதனால் என்னோட இந்த ஆசை முடியல. பிஏ முடித்த அப்புறமே எங்கள் ஃபாதர் வந்துட்டு எனக்கு கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிச்சுட்டா. ஃபஸ்ட்டு ஜாதகம் வந்ததே ஒரு ஜியாலஜிஸ்ட் எஸ் விஸ்வநாதன் சொல்லி. எங்கள் ஃபாதருக்கு ரொம்ப இம்ப்ரெஸ்ட் ஆகிடுது, because அவருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஜியாலஜிஸ்ட் ஆகிட்டு கெசட்டட் கிளாஸ் 1 ஆஃபீஸர் ஆனதுனால எங்கள் ஃபாதருக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன டிஸ்கஷன்ஸ் ஆரம்பிச்சுட்டா. இந்த டிஸ்கஷனில் but my husband was very forward. அவர் சொன்னார், நான் வந்துட்டு பொண்ணுகிட்ட கேட்கணும், என்னோடய லைஃப்பை பற்றி அவள்கிட்ட சொன்ன அப்புறம் அவளை அக்ரி பண்ணினா தான் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து என்னை பார்த்தப்போ அவர் சொன்னார், நான் ஜியாலஜிஸ்ட்டு, ரிமோட் ஏரியாஸில் நான் மைனிங் ஏரியாஸ்க்கு நான் இருப்பேன், டென்ட்டில் இருக்கணும், அலுமினியம் ஹவுசஸில் இருக்கணும், அங்கே சிவிலைசேஷனே இருக்காது, you have to stay sometimes with the tribals also. அப்படியெல்லாம் நீ தயாராக இருக்கணும்னாக்கா நான் கல்யாணத்துக்கு அக்ரி பண்ணு, because கல்யாணம் ஆன அப்புறம் என்னால் இருக்க முடியாது, எனக்கு அதை சொல்லலை சொல்லிவிட்டு நம்ம லைஃப்பில் எதுவும் அடைச்சால் வரக்கூடாது சொல்லிவிட்டு அவர் அந்த ஃப்ராங்காக சொன்னதுனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருது. நான் சொன்னேன், சரி நான் அக்ரி பண்ணுறேன். கல்யாணம் நிச்சயமாயிடுத்து. கன்னடா ஸ்கூல் சொல்லிட்டு வடாலால் அங்கே தான் என்னோடய கல்யாணம் நடந்தது. கல்யாண சமயத்தில் ஃபேமின் இருந்ததுனால, ஸ்கேசிட்டி ஆஃப் ஃபுட் இருந்ததுனால கவர்மெண்ட் வந்துட்டு ரேஷன் போட்டுவிட்டா on number of guest to attend for the wedding. அஞ்சு பேருக்கு மேலே டிஃபின் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணக்கூடாது, 50 பேருக்கு மேலே சாப்பாடு போடக்கூடாது, சாயங்காலம் அதே மாதிரி 50 பேருக்கு தான் ரிசப்ஷனுக்கு கூப்பிடணும்னுட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் ஆத்மா போட்டு கொடுத்துட்டா. ஸ்பெஷலி ரைஸ் அண்ட் ரைஸ் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணக்கூடாது சொல்லிட்டு அது ஒரு கம்பல்சரி ஆகிடுது. அப்போ என் கல்யாணத்துக்கு ஸ்பெஷாலிட்டி எல்லாம் இந்த வீட் ப்ராடக்ட்ஸ் தான். சப்பாத்தி, அது கோதுமை பாயசம் அப்படின்னுட்டு இருந்தது. பட் எப்படியோ எங்கள் ஃபாதர் மேனேஜ் பண்ணினார். வித் 50 பீப்புள் என்ன பண்ணினானாக்கா டைமிங்ஸ் கொடுத்துட்டோம் இன்விடேஷன் கார்டில், attendance 50 people at a time சொல்லிட்டு. அப்போ அது மாதிரி அந்த ரூலையும் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படியோ கல்யாணம் நடந்து. ரெண்டாவது இதுங்க I want to tell வந்து என்னோட முகூர்த்தம் வந்து 2 o'clock in the afternoon. அது சாதாரணமாக இருக்கவே இருக்காது. பட் ஏதோ அன்னைக்கு 2 o'clock முகூர்த்தம் ஆனதுனால பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாம் சரியாக எல்லாம் போயிடுத்து. எல்லாம் நிறைய நல்லா நடந்துடுத்து. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்துட்டா சாயங்காலம் எல்லாம். It was a nice memorable day. It was a memorable day. கல்யாணம் முடிஞ்சுது. கல்யாணம் முடிஞ்ச உடனே நாங்கள் முன்னால் நாக்பூர் போனோம். Nagpur was the headquarters for Geological Survey of India. அதில் எங்கள் ஹஸ்பண்ட் ஜியாலஜிஸ்டாக இருந்தார். நாக்பூரில் 2 மாதம் இருக்கலை. அதுக்குள்ளே அவருக்கு ப்ராஜெக்ட் பைலடில்லா சொல்லிட்டு பஸ்தாரில் அவருக்கு போஸ்டிங் கிடச்சி கொடுத்து. நான் சிட்டிலேயே க்ரோ பண்ணினதுனாலே எனக்கு அந்த பைலடில்லாவை பார்த்த உடனேயே ஒரே ஷாக் ஆகிடுது. அட் the same time எனக்கு எக்ஸைட்டிங்காகவும் இருந்தது. ஏன்னா பைலடில்லா பஸ்தாரு அந்த 1964இல் ட்ரைபல்ஸ் தான் இருந்தா, வேறு வேறு யாருமே இருக்கலை. ட்ரைபல்ஸ்ட்டே தான் வேலை வாங்கணும். For the labourers to work in the mine also tribals தான். என்ஜினியர்ஸ் எல்லாம் இருந்தா, but they were all qualified. நாங்கள்லாம் அந்த எஜுகேட்டட் பீப்புளாக இருந்தது. நாங்கள் நல்ல ஒரு ஃபேமிலி ஆட்டமாக தோ ரொம்ப கஷ்டப்பட்டோம். பால் கிடையாது, வெஜிடபிள்ஸ் கிடையாது. டிரான்ஸ்போர்ட்டுக்கு எங்களுக்கு ராய்ப்பூருக்கு தான் போனோம், which is about 400 kilometers. ஜீப்பில் ட்ராவல் பண்ணணும். நாங்கள்லாம் அட்டம்ப்டே பண்ண மாட்டோம், ஏன்னாக்கா அவ்வளோ தூரம் போயிட்டு வரத்துக்குள்ளேயுமே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் சொல்லிட்டு அப்படி வந்துட்டு. ட்ரைபல்ஸ் உங்களுக்கு சொல்லணும், அவள் பேர் பிக்கா பிக்கின்னு சொல்லுவாள் பஸ்டார் ட்ரைபல்ஸை. அவள் வந்து they will be 3/4 naked. They'll only wear a cloth around their waist. இடுப்பில் தான் அவள் ஒரு சின்ன ஒரு இப்போ மினி போட்டுக்கிறாள், மினி ஸ்கர்ட் போட்டுக்கிறாள், அது மாதிரி அவள் மினி ஸ்கர்ட் அட்மா அவள் போட்டுட்டு இருந்தா. அவள் நிறைய மாலை போட்டுக்குவா, நிறைய இரும்பால் அவள் மாலை போட்டுக்குவா. தலையில் எவ்வளோ சீப்பு வச்சிருக்காளோ அவ்வளோ ஹஸ்பண்ட் அவளுக்கு. அவளோட ஹஸ்பண்டெல்லாம் நார்மலாக வந்து பார்க்க மாட்டா, ஓடணும். யார் ஓடி பிடிச்சி கூட்டிகிட்டு வராளோ அவள் தான் அந்த அவளுக்கு ஒய்ஃபு. அப்புறம் வந்துட்டு அவள் முன்னால் எங்கள் ஜீப்பு போகிறதெல்லாம் ராஜா டே சொல்லிட்டு ஒரு டே செலிப்ரேட் பண்ணுவாள். ஜீப்புக்கு மேலே சாடுவா அண்ட் பணம் டொனேஷன் கேட்பா. பலடில்லா பஸ்தாரில் அந்த டைமில் அனிமல்ஸு, வைல்டு அனிமல்ஸ் இருந்து எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்குது. நாங்கள் லேக்கு க்ராஸ் பண்ணிட்டு அந்த சைடு போகிறத tiger with 3 cubs was sitting on top. நாங்கள் ஜீப்போட ஃப்ளாஷ் லைட் முன்னால் அந்த டைகர் மேலே விழுந்துடுத்து.
டைகர் மேலே விழுந்த உடனே டிரைவர் வந்து அந்த ஃப்ளாஷ் லைட்டை ஆஃப் பண்ணி, ஜாக்கிரதையாக இருங்கோ, நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டின்ட்டு போயிடுவேன், எல்லோரும் பிடிச்சிங்கோ. ஜீப்பில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டி கூட்டிகிட்டு போனார். அப்போ அதுதான் என்னோடய first impression of the Bailadila life. Secondly, there were lot of bears. Bears நிறைய உண்டு. இந்த பேர்ஸ் எல்லாம் அங்கே ஹனிகோம் ஹனிக்கு வண்டி வருவா சம்மரில். என்னோடய சர்வெண்ட் வந்துட்டு பஸ்தார் வில்லேஜ் ஆக்கும், வில்லேஜ் கேர்ள் ஆக்கும். அவள் வந்து மேடம் அவள் பாஷையில் சொல்லுவாள், உள்ளே போயிருங்கோ, அந்த பேர்ஸுக்கு விமென் பிளட் ரொம்ப இஷ்டமாக்கும், உள்ளே போயிருங்கோ தள்ளிடுவா. அதனால நான் இந்த ஸ்விஸ் காட்டேஜ் என் டென்ட்டில் இருந்தேன். அந்த டென்ட்டுக்கு வெளியில் வந்து பார்ப்பேன். அப்போ அந்த பேர் இருக்க ரெண்டு கையை தூக்கி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு சப்தமாக போட்டு ஓடி போயிடும். அதெல்லாம் இருந்தது அந்த காலத்தில். அதுக்கப்புறம் ஸ்னேக்ஸ் இருந்தது, குரோபரா இருந்தது. அதெல்லாம் லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தைரியத்தை கொடுத்தது, எனக்கு மனோசக்தி கொடுத்தது இந்த பைலடிலாவோட ஃபாரஸ்டில் இருந்துட்டு தான். அதுக்கப்புறம் எங்களுக்கு கிருபுரு சொல்லிட்டு டாட்டாவோட ஒரு ப்ராஜெக்டில் வந்து இருந்தோம். அங்கே தான் எனக்கு முன்னால் எனக்கு I conceived my two children over there. Elder boy Karthik Kumar, இப்போ அவன் டாக்டர் ஆகிட்டு யூஎஸ்ஏல இருக்கான். ரெண்டாவது என் டாட்டர் சாரதா, அவளும் பிஏ எக்கனாமிக்ஸ் பண்ணி என்ஐஐடியில் கிராஜுவேஷன் கோர்ஸ் பண்ணி அவளும் ஒரு கம்ப்யூட்டர் ஆட்டமாக வேலை பண்ணிவிட்டு இங்கே சென்னையில் என் கூட, சென்னையில் நான் அவ கூட இருக்கேன். இப்படியே எனக்கு என் குழந்தைகள்லாம் நல்லா படித்தா. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் லக்கு குரு பகவானோட அனுகிரகத்தினால அவள் கரெக்டாக ஸ்கூல் டைமிங் ஃபஸ்ட் கிளாஸ் படிக்கிறத எங்களுக்கு ஹைதராபாத் ட்ரான்ஸ்ஃபர் வந்துடுத்து. நாங்கள் இந்த ஹைதராபாத்துக்கு வந்துட்டோம். ஹைதராபாத்துக்கு வந்தப்புறம் டைம் எனக்கு கையில் நிறைய இருந்ததுனால எனக்கு என்னோடய லைஃப்பில் இனிமேல் ஏதோ ஒன்று பண்ணணும்னு ஆசை. சின்ன வயசுலேருந்தே எனக்கு எங்கள் அப்பா அம்மா தான் எனக்கு குரு. இந்த ரெண்டு பிரின்சிபல் எங்கள் ஃபாதரோட எங்கள் அம்மாவோட நான் பார்த்து பார்த்து என் மனசில் நானும் தீர்மானம் பண்ணிவிட்டேன், நானும் பெருசானாக்கா சோஷியல் ஒர்க் பண்ணணும். சோஷியல் ஒர்க் பண்ணி நான் என்ன வேலையில் சேர்ந்தேனோ அது நான் சின்சியராக வேலை பண்ணணும்னு சொல்லிட்டு அது என் மனசில் தீர்மானம் பண்ணிவிட்டு அப்படி வந்துட்டு ஹைதராபாத்தில் என்ன பண்ணணும், சின்சியராக வேலை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது தெரியறதுக்கு வேண்டி நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட விசாரிப்பேன். அப்போ தான் எனக்கு இந்த இந்தியன் ரெட் கிராஸை பற்றி தெரியும். இந்தியன் ரெட் கிராஸை பற்றி தெரிஞ்சப்போ நான் ஜாயின் பண்ணினேன். Indian Red Cross life member ஆனேன். அது என்னோடய லைஃபோட first turn in my life. அதில் நான் படித்தேன் that I have to help people. அதில் வந்து எனக்கு அப்போது Doctor C Rangarajan and Doctor Haripriya Rangarajan, President and Governor of Doctor C Rangarajan Governor of Andhra பிரதேஷாக இருந்தார். அவரும் அவரோட ஒய்ஃபு தான் எனக்கு கைடு, எனக்கு குரு. காமிச்ச கொடுத்தா எப்படி சர்வீஸ் பண்ணணும். அப்போ அதில் அவள் எனக்கு இன்வால்வ் பண்ணினா, பிளட் டொனேஷன், ஐ டொனேஷனில் என்னை இன்வால்வ் பண்ணி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் என்னை போட்டு அவர் சொன்னார், டாக்டர் சி ரங்கராஜன் சொன்னார், உனக்கு கேப்பபிலிட்டி இருக்குமா, நீ பண்ணணும், இதில் நீ ஃப்ரண்ட்டில் வந்தால் தான் உனக்கு சேவை பண்ண முடியும் ஆள்களுக்கு, அது உன்னோட நேச்சர் ஆக்கும் சொல்லிட்டு அவர் என்னை மோட்டிவேட் பண்ணினதுனால, அவரோட ஒய்ஃபும் என்னை என்கரேஜ் பண்ணினதுனால என்னோடய லைஃபே சேஞ்ச் ஆகிட்டு டுவர்ட்ஸ் ஹியூமனிட்டி சர்வீஸ். ரெட் கிராஸில் இருக்கிறத எனி டிசாஸ்டர் இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் குஜராத்தில் எர்த்குவேக் வந்தப்போ நான் எங்கள் ஆந்திரா ரெட் கிராஸ் தான் மினால்த்த 10 டென்ட்ஸு அவளுக்கு அனுப்பிச்சா. டென்ட்டு because எல்லாம் டிஸ்ட்ராய் ஆனதுனால. டாக்டர் ரங்கராஜன் என்னை கூப்பிட்டு சொன்னார், in 2 days I want 10 tents to be prepared and one tent, ஒரு டென்ட் வந்துட்டு மெடிக்கல் சர்வீஸ் பண்ணணும், மெடிக்கல் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணணும். அப்புறம் நான் வந்து ஆபிட்ஸில் சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து டென்ட் மேக்கிங் கம்பெனி உண்டு. அந்த டென்ட் மேக்கிங் கம்பெனியில் போயிட்டு அந்த ஓனர்கிட்ட பேசினப்போ அவர் முடியாது முடியாதுன்னு எங்கிட்ட ரொம்ப சொன்னார். நான் சொன்னேன், இல்லை நம்ம அஹமதாபாத்துக்கு அனுப்பணும், அவளுக்கு கஷ்டமாக இருக்குது, அவளுக்கு சஃபர் பண்ணுறா, கவர்னர் ஆர்டர் ஆக்கு சொன்னப்போ அவர் வேறு டென்ட் மேக்கர்ஸ் வந்து இந்த 10 டென்ட்ஸை பண்ணி நாங்கள் அனுப்பிச்சோம். செகண்ட்லி, நான் இந்த டாக்டர்ஸ் வேண்டி இருந்தது. ஹைதராபாத்தில் இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவளை ஒரு ட்ரெயினில் ஒரு full train of doctors, about 150 to 200 டாக்டர்ஸை நாங்கள் அனுப்பிச்சோம். That way அந்த சர்வீஸ் பண்ணினதுனால எனக்கு மேலே கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் வந்து கொடுத்து, I am prepared to do anything at any time சொல்லிட்டு, and I'm capable of doing சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கை எனக்கும் வந்து கொடுத்து. இந்தியன் ரெட் கிராஸில் எனக்கு கொஞ்சம் பேர் வந்ததுனால எனக்கு 7 கோல்டு மெடல்ஸ் கிடச்சிது அண்ட் லைஃப் அச்சீவ்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் கிடச்சி கொடுத்து. அது வந்துட்டு பேப்பரில் வந்ததுனால குளோபல் ஹாஸ்பிட்டல்லேருந்து ரகுராம் அண்ட் லலிதா ரகுராம் ஆல்சோ ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி எங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்கோ, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னால், நான் சரி எது எனக்கு டவுட்டாக இருந்தது, என்னை பற்றி பேசுகிறாளோ தெரியலையே சொல்லிவிட்டு அங்கே போனப்போ அவள் சொன்னால், நீங்கள் கவுன்சிலிங் பண்ண படிக்கணும், ஆர்கன் டொனேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ஏன்னா இப்போ நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, ஆர்கன்ஸ் ஆர் வேஸ்டட், நிறைய பேருக்கு கிட்னி வேண்டியிருக்கு, லிவர் ஃபங்க்ஷன் பண்ணுறதில்லை, ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், அதுக்கெல்லாம் நமக்கு ஒரு பேஷண்ட் இந்த கிடச்சி கொடுத்துனாக்கா ஒரு life, 3 life, 7 lives can be change with one organ donation சொன்னால். சரி, நான் ரெடி அக்ரி பண்ணிவிட்டேன், ட்ரைனிங் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆர்கன் டொனேஷனில் இன்வால்வ் ஆகிட்டேன்.
ஆர்கன் டொனேஷனில் கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் it to specify people அது இது ஆர்கன் டொனேஷன் பண்ணினாக்கா எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை. இப்போ ஒரு கையோ காலோ ஒரு ஹார்ட்டோ நம்ம கொடுத்துட்டுனா அடுத்த ஜென்மத்தில் ஹார்ட் இல்லாக்கி பிறப்போம், இல்லாட்டா லிவர் இல்லாக்கி பிறப்போம்னுட்டு எல்லாருக்கும் ஒரு பிலீஃப் இருக்குது. அந்த பிலீஃபை பை கவுன்சிலிங் பண்ணி அதை நீக்கி அது மாதிரி பண்ணினோம். என்னோடய மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பேஷண்ட்டு அப்போது என்னோடய கவுன்சிலிங் பண்ணினது வெங்கடேஷ் சொல்லிட்டு, மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபியில் அவர் சஃபர் பண்ணிட்டு இருந்தார் சின்ன வயசுலேருந்து. அவருக்கு 32 வயசு ஆனப்போ அவருக்கு டைம் வந்துட்டு டெத்து தெரிவிட்டு டாக்டர் சொல்லிவிட்டார், you may die at any time. அப்போது he got the impression அது நம்ம இது பண்ணணும், நான் ஆர்கன் டொனேஷன் பண்ணணும்னு சொல்லிவிட்டு அவள் அம்மா சுஜாதா வந்துட்டு என்னை காலையில் 2 மணிக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கோ, என் பிள்ளை ரொம்ப சீரியஸாக இருக்கான், அவனுக்கு ஆர்கன் டொனேஷன் பண்ணால் நீங்கள் வேணாம். அப்போல்லாம் நான் கார் டிரைவிங் பண்ணிட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த பையனை பார்க்கறதே is alive. அவன் சொல்கிறான், ஜிஸ் தேஷ் மே கங்கா பேத்தி ஹை, அந்த தேச புண்ணியமாக்கும் அவன் பாடுறான். அவன் சொல்கிறான், மேடம் உங்கள் பேர் கங்கா, நீங்கள் புண்ணிய காரியம் பண்ணுற, எனக்கும் ஒரு புண்ணிய காரியம் பண்ணிவிட்டு நான் போட்டும். அப்புறம் நான் கேட்டேன், என்னடாப்பா நீ இப்படி இருக்கியேன்னு, பிரெயின் டெட் தானே நாங்கள் ஆர்கன் டொனேட் பண்ண முடியும், பிரெயின் டெட் இல்லைன்னா ஆர்கன் டொனேஷன் பண்ண முடியாதுன்னு சொன்னப்போ கையை பிடிச்சி அழுதான். அவன் சொன்னான், at least one organ at least என்னோட அடுங்கோ சொல்லிவிட்டு, சரி ட்ரை பண்ணுறோம்னு சொல்லிவிட்டு நான் பின்னேம் டாக்டர் சி ரங்கராஜன்ட்ட போயிட்டு கெஞ்சினேன், சார் அவன் ரொம்ப சின்சியராக இருக்கான், ஏதோ அவனை ஹெல்ப் பண்ணுறாமே சொல்லிவிட்டு. அவர் சொன்னார், நீ போயிட்டு செக்ரட்டரி ஆஃப் ஹெல்த்தை பாருன்னு சொல்லிவிட்டு. Secretary of health Subbarao doctor அவர்கிட்ட போனப்போ அவர் 10 மணிக்கு தான் எனக்கு இன்டர்வியூ அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்தார் ராத்திரி. அவர்கிட்ட பேசினப்போ அவர் சொன்னார், அம்மா இது லீகல் இம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய வரும், இதனால எங்களால் ஹெல்ப் பண்ண முடியுது ரொம்ப கஷ்டம் சொல்லிவிட்டு. நெக்ஸ்ட் டே நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வெங்கடேஷ்ட சொன்னேன், அப்பா என்னால் முடியலையே, I'm very sorry சொல்லிவிட்டு. அவர் சொன்னார், இல்லை எனக்கு ஏதோ ஒன்று பண்ணணும். அப்போ நான் சொன்னேன், நீ ஐ டொனேட் பண்ணுவியா கேட்டேன். ஓ எஸ், டெஃபினட்டாக நான் ஐ டொனேட் பண்ணுறேன். அப்போ நான் சொன்னேன், சிரஞ்சீவி அப்போ தான் ஆக்டர் சிரஞ்சீவி இருக்கார், அவர் அப்போ தான் ஒரு ஐ டொனேஷன் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்கார். அப்போ உனக்கு அதில் உன்னோட ஐயை டொனேட் பண்ணலாம், நான் கால் பண்ணுறேன் நான் வரல சொல்லிட்டு. அவன் சிரஞ்சீவி சொன்னப்பயே அவனுக்கு உடம்பு ரொம்ப நன்னான மாதிரி ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டான். என்னோட ஹீரோ ஆக்கும் சிரஞ்சீவி ஆக்டர் கூப்பிடுங்க மேடம், எனக்கு அட்லீஸ்ட் லாஸ்ட் மூமெண்ட்லேயே அவனோட தரிசனம் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் சிரஞ்சீவியோட செக்ரட்டரியை ஃபோன் பண்ணிவிட்டு, இப்படி ஒரு பேஷண்ட் இருக்கான், நீங்கள் வர முடியுமா இல்லைன்னு சொல்லும்போது அந்த செக்ரட்டரி சொல்லிட்டான், இல்லை இல்லை சாருக்கு ஷூட்டிங் இருக்குது, போக முடியாது வர முடியாது இல்லை அவர் கத்த ஆரம்பிச்சுட்டார் என்கிட்ட.
அந்த சமயத்தில் சிரஞ்சீவி ரூமுக்குள்ளே வந்து யார்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வாங்கி பேசினார். அப்போ நான் சொன்னேன், இப்படி ஒரு பேஷண்ட்டுக்கு உங்களை பார்க்கணும், அவனுக்கு ஐ டொனேஷன் பண்ணணும், அவனோட லாஸ்ட் மூமெண்ட் வந்து கொடுத்து சொன்னப்போ அவன் ஓடி, சரி நான் வரேன், இப்போ வருவேன் நான் சொல்லிட்டு அவன் பஞ்சாரா ஹில்ஸ்லேருந்து நாங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். அப்புறம் அவன் வந்துவிட்டார். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்தான். என்னோட ஹீரோவும் சிரஞ்சீவி தான். அந்த சமயத்தில் நான் ஆந்திரா ஹைதராபாத்தில் இருக்கிறத என்னோட சினிமா எல்லாம் தெலுங்கு சினிமா தான் நான் பார்ப்பேன். என்னோட ஹீரோ அவரை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகி அவள் வெங்கடேஸ்வர அம்மா அழ ஆரம்பிச்சுட்டா. அப்போ சிரஞ்சீவி அவள் கையை பிடிச்சிட்டு அவளை கூட்டிகிட்டு போய் வெங்கடேஷ்க்கு எதிர்க்க நின்னப்போ வெங்கடேஷ் அவ்வளோ சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் அவன் லாஸ்ட் டே அவன் பிரெத்தை ப்ரீத் பண்ணி விட்டான். என்னெல்லாம் வந்தது, என்னெல்லாம் கஷ்டம் வந்தது, என்ன இருந்தாலும் நம்ம ஒரு சேவை பண்ணினாக்கா நமக்கு அந்த சந்தோஷம் கிடைக்குமே சொல்லிட்டு தான். அதே மாதிரி நிறைய ஆர்கன் டொனேஷனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். சில பேர் ஒய்ஃபுக்கு கிட்னி வேணும், சில பேருக்கு ஒரு லிவர் பேஷண்ட் வந்தார் ஒரு துபாயிலேருந்து. அப்போது லிவர் ஆப்ரேஷன் பண்ணுறத I just wanted to know and see க்யூரியாசிட்டியில் எப்படி இந்த லிவர் இருக்கும் பார்க்கறதுக்கு அதை பார்த்தேன். அது மாதிரி என்னோடய லைஃபே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்டமாக ஆயிடுது சார். இப்படியே என் life red cross, organ donation, blood டொனேஷனுக்கு round ரவுண்டாக சர்க்கிள்ஸில் போயின்னு இருந்து நான் வாஸ் ஆர்கனைசிங். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு சப்போர்ட் என் ஃபேமிலி தான் கொடுத்தா. என் ஹஸ்பண்டும் என்னை ஃப்ரீடம் கொடுத்தார். என் நீ பண்ணு பரவாயில்ல, at least you're doing service சொல்லிட்டு. என் குழந்தைலேருந்து used to put up with all my tantrums and everything, because நானும் டயர்டாக சில அன்றைக்கி வருவேன், சமையல் இருக்காது, சாப்பாடு இருக்காது. பட் என் குழந்தைகள் எல்லோரும் என்னை சப்போர்ட் பண்ணினதுனால என்னால் இந்த சோஷியல் ஒர்க் என்னால் பண்ண முடிஞ்சுது. இப்போ வந்துட்டு இவ்வளோ பெருசாக எல்லாம் பண்ணிங்கிறதே ஒரு கலாமிட்டி என் லைஃப்லேயே வந்துடுது. அதில் தான் நான் இனிமேல் தாண்டணும்னுட்டு ஒரு விக்டோரியஸாக வழியில் வரணும்னுட்டு என் மனசில் தீர்மானம் பண்ணினேன். நான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு டாக்டர் சொன்னார் மைலோமாக்கும் கேன்சராக்கும், அண்ட் it is இந்த ஃபோர்த் ஸ்டேஜ் our pronounce பண்ணினப்போ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது what is a calamity, எப்படி ஆள்கள் ஃபேஸ் பண்ணுறா, அதெல்லாம் பார்த்து பார்த்து இப்போ எனக்கே வந்து கொடுத்தே நான் எப்படி பண்ண போகிறேன், எப்படி சேவ் பண்ண போகிறேன், எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன் எனக்கே புரியல. ஆனாலும் அந்த கடவுள் தான் நமக்கு சக்தியும் தருவார். ஏன்னா நம்ம நல்ல காரியம் நிறைய பண்ணியிருக்கேன் நான், அந்த சக்தி கொடுத்தார். எங்கள் ஹஸ்பண்ட்க்கு 2008 டெத் ஆன அப்புறம் அது வந்துட்டு நான் என் குழந்தைகள் எங்கிட்ட என்னை சப்போர்ட் பண்ணி சொன்னால், அம்மா தனியாக இருக்கக்கூடாது, நீ ஒன்றுலே அமெரிக்காவுக்கு வா, இல்லாட்டா சென்னைக்கு வா. அப்புறம் நான் டிசைட் பண்ணிவிட்டேன் சென்னைக்கு தான் வரேன். என் டாட்டர் கூட சென்னைக்கு வந்துட்டு அவள்கிட்ட சொன்னேன், நான் எனக்கு இண்டிபெண்ட்டாக இருக்கணும், எனக்கு என்னோடய லைஃப் இன்னும் முடியல, எனக்கு இன்னும் என்னோடய இண்டிபெண்ட் சர்வீஸ் பண்ணணும். I want to be independent. நான் எது வரை முடியுமோ அது வரை நான் இண்டிபெண்ட் இருக்கேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம் யார்கிட்ட போயிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு லக்கிலி அவள் வீட்டு பக்கத்துலேயே எனக்கு வீடும் கிடச்சி கொடுத்து சென்னையில். Chennai is the one which has changed my whole life. Chennai எனக்கு பயமாக இருந்து, புதிய ஊர், புதுசு ஃப்ரெண்ட்ஸு, நான் எப்படி தான் இந்த ஊரில் இருக்க போகிறேன்னு, இவ்வளோ ஆக்டிவான லைஃப்பை விட்டு இங்கே எப்படி நான் இருக்க போகிறேன்னு நினச்சிட்டே இருக்கிறது தான் ஹிந்துவில் டாக்டர் சாந்தாவை இன்டர்வியூ பண்ணுறது வந்துடுது. அது வாசிச்சப்புறம் நான் நினச்சேன், டாக்டர் சாந்தாவை போய் பார்க்கணும், அவளை போய் பார்த்து எனக்கு ஏதோ ஒரு வேலை கொடு இந்த கேன்சர் இன்ஸ்டிடியூட்டில், ஏன்னா என் ஹஸ்பண்டும் அதில் தான் போனார் சொல்லிட்டு டாக்டர் சாந்தாட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினேன். A wonderful lady, a wonderful lady. அவளோட சோல் எங்கே இருந்தாலும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது அவள் கேட்டா, உனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா கேன்சரில் கேட்டா. அப்புறம் நான் சொன்னேன், என்னோடய ஹஸ்பண்டே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான், he died of cancer madam, எனக்கு கேன்சரில் நீங்கள் எது வேணுமாலும் எனக்கு கொடுங்கோ சொல்லிட்டு, சரி சொல்லிட்டு நீ கவுன்சிலர் ஆயிரு, கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணு, கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு கவுன்சிலர் ஆகிட்டும் இருக்குது. அப்படியே என் லைஃப் ஆரம்பிச்சுடுது. காலம்பரை 8 மணிக்கு I used to go to Adyar Cancer Institute. 1 மணி வரை அங்கே இருந்துட்டு நான் திரும்பி வீட்டுக்கு வருவேன். அதில் ஒரு விசேஷமான ஒரு காரியம் உங்கள்கிட்ட சொல்லணும். என்னன்னாக்கா, இந்த கேன்சர் பேஷண்ட்ஸை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணறத அவளோட ஊர் அட்ரஸ் எல்லாம் வாங்குவேன். அவள் ஊர் அட்ரஸ், அவள் ட்ரீட்மெண்ட் வாங்கிட்டு அவள் அந்த ஊருக்கு போன அப்புறம் கான்டாக்ட் வச்சுக்கணும்னு சொல்லி டாக்டர் சாந்தாவோட இன்ஸ்ட்ரக்ஷன். என்ன கான்டாக்ட்? நம்ம அவளை ஃபோன் பண்ணி அவள் எப்படி இருக்கா, அந்த மாத்திரை கொடுத்தது எப்படி ரியாக்ட் இருக்கா, ஒர்க் பண்ணுறதா, அதெல்லாம் விசாரிக்கணும். ஏன்னாக்கா அந்த டாக்டருக்கு பேக்ட்ராப் கிடைக்கும் அவளுக்கு இந்த மருந்துலேருந்து அந்த பேஷண்ட்டுக்கு என்னெல்லாம் டெவலப்மெண்ட் இருக்குது, நெக்ஸ்ட் டைம் இன்னொரு பேஷண்ட் இதே டிசீஸில் வந்துனாக்கா, இதே டைப்பாக வந்துனாக்கா they can recommend this treatment சொல்லிட்டு. அப்புறம் நான் ஃபோன் பண்ணுவேன். அங்கே ஃபோன் பண்ணி அந்த ஏழை வீட்டில் எல்லாம் புவர் பீப்புள், அவள்கிட்ட ஃபோன் கிடையாது. அப்போ யாரை ஃபோன் பண்ணுவேன்னாக்கா போஸ்ட் ஆஃபீஸையோ போலீஸ் ஸ்டேஷனையோ ஃபோன் பண்ணி அவள் வீட்டு நம்பரை கொடுத்து அவள் பின்ன ஹாஃப் அன் ஹவர் கழிஞ்சிட்டு ஃபோன் பண்ண சொல்லுவாள். அவள் போயிட்டு அவளை மெம்பர் ஒரு ஆளை கூப்பிட்டு அவள்கிட்ட பேசுறத அவள் எவ்வளோ சந்தோஷப்படுவாயோ, அம்மா நீங்கள் எங்களை பற்றி விசாரிக்கிறீங்களே ரொம்ப சந்தோஷம், நன்னா தான் இருக்கேனம்மா, ஐயா நன்னா இல்லைம்மா, எனக்கு திருப்பி நான் வரணும்மா சென்னைக்கு, திருப்பி வரணும் சென்னைக்கு, எனக்கு உடம்பு சரியில்லை சொன்னாக்கா அது நோட் பண்ணோம். ரொம்ப நன்னா இருக்குது சொன்னாக்கா, அது நன்னா இருக்குது, நன்னா இருந்தேன்னு சொன்னாக்கா எனக்கு சந்தோஷம், அவளுக்கு சந்தோஷம். அந்த டச் வைக்கிறது, அந்த கான்டாக்ட் பேஷண்ட்டை வச்சுக்கிறது I found was only unique in Adyar Cancer Institute. அதுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட நான் ப்ரைவேட் கேன்சர் இன்ஸ்டிடியூட்ல எல்லாம் நான் போய் விசாரிப்பேன். இந்த கேன்சர் இன்ஸ்டிடியூட்லேயே வேலை பண்ணிட்டு இருக்கிறத எனக்கு சென்னை ஹைகோர்ட்லேருந்து ஃபோன் வந்தது. இப்படி இன்றைக்கி நீங்கள் நாளைக்கு சென்னை ஹைகோர்ட்டுக்கு 11 o'clock வரணும்னு சொல்லிட்டு பயந்துட்டேன். இந்த காரில் நான் போகிறத நான் ஒரு ப்ராப்ளமும் பண்ணலையேம்மா, நான் என்ன டிரைவிங் எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துட்டு தானே போயிருக்கேன், நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னப்போ, இல்லை மேடம், எங்களுக்கு ஃபேமிலி கவுன்சிலிங் பண்ணுறதுக்கு we want a person, அதுக்கு உங்களை செலக்ட் பண்ணலான் இருக்கோம், உங்கள் பேர் கேட்டிருக்கோம், நீங்கள் வாங்கோ எங்களுக்கு ஹைகோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு. எனக்கு ஹைகோர்ட்டும் எங்கே இருக்குது தெரியாது, ஏன்னா அப்போ தான் ஹைதராபாத்லேருந்து சென்னைக்கு வந்திருக்கேன். குட் டிரைவர் கிடச்சிது, அவன் அழைச்சிட்டு போனான். அங்கே போனப்போ ஜட்ஜு வந்துட்டு என்னை இன்டர்வியூ பண்ணினார். கேட்டார், நீ கவுன்சிலிங் பண்ணுவியா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா சொல்லிட்டு. நான் சொன்னேன், எல்லாம் கவுன்சிலிங் பண்ணி கடைசியில் நான் இந்த ஃபேமிலி கவுன்சிலிங்க்கு வந்திருக்கேன் சார், எனக்கு கவுன்சிலிங் நான் என்ன தெரியாது. பட் அவர் சொன்னார், உங்களுக்கு ஏஜ் ஆகிடுத்தேம்மா, உங்களுக்கு அதனால உங்களுக்கு லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது சொல்லிட்டு அவர் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து விட்டார். நான் அங்கேயும் கவுன்சிலிங் பண்ணுறதுக்கு காரை ட்ரைவ் பண்ணுவேன். திருவான்மயூர்லேருந்து பாரிஸ் வர, ஹைகோர்ட் வர, அப்புறம் ஹைகோர்ட்லேருந்து திவசம் ஒரு 13 kilometre up and down 13 kilometres drive பண்ணி, because எனக்கு தெரிஞ்சது நம்மள ஒரு ஏதோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால நம்ம ஏதோ யூஸ்ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இன்டென்ஷன், அந்த மோட்டிவேஷனால் பண்ணிட்டு இருந்தேன். இப்படி ஒரு 3 இயர்ஸ் பண்ணினேன் நான் ஹைகோர்ட்டில் கவுன்சிலர் ஆகிட்டு. அதுக்கப்புறம் தான் என்னோடய லைஃப்பில் மேஜர் பிரேக் வந்தது. What was தட்னாக்கா, நான் ஒரு டிஸ்கோர்ஸுக்கு போனேன் சுவாமி சுந்தர்குமாரோடு. அவர் அதில் நான் எப்பவுமே ரிலிஜன் அத்தனை பெருசாக நான் எடுத்துக்கல அந்த டைமில். அவர் வந்துட்டு என்டர் பண்ணினோடனே அவர் முன்னால்த்த அவரோட டிஸ்கோர்ஸ் ஆரம்பிக்கிறத அவர் என்ன சொன்னார்னாக்கா, யார் நீ, நான் யார், நான் எதுக்கு வந்திருக்கேன், எதுக்கு பிறந்திருக்கேன், யார் எனக்கு இந்த ஐடென்டிட்டி கொடுத்துருக்கான்னுட்டு அவரோட டிஸ்கோர்ஸ் ஆரம்பித்தப்போ எனக்கு ஷாக் ஆகிடுத்து. ஐயோ, இந்த கொஸ்டின் நம்ம கேட்கவே இல்லையே, நம்ம கேட்கவே இல்லையே, நம்மள்கிட்டயே நான் நித்ராம்னு பேசி எத்தனை பேரை மிக்ஸ் பண்ணினேன், யார் இந்த கொஸ்டின் கேட்கலையே. ஐ டைவர்டட் my self. இப்போது ரிலிஜனுக்கு தான் நான் போனோம். நான் இந்த கொஸ்டின் எனக்கே கேட்கணும், நான் யார், எப்படி நான் வந்தேன், யார் எனக்கு இந்த ஐடென்டிட்டி கொடுத்தா, இந்த ஐடென்டிட்டி எனக்கு கிடச்சது ரியலா அன்ரியலா சொல்லிட்டு. அப்போ தான் எனக்கு ஒரு குரு கிடச்சா அடையாறில், லக்ஷ்மி சொல்லிட்டு. அந்த மாமி வந்துட்டு என்கிட்ட சொன்னால், பாகவதம் படிமா, இந்த கொஸ்டின் எல்லாம் உனக்கு வரும். அப்போ தான் நான் சரி இனிமேல் இந்த சோஷியல் ஒர்க்கை நிறுத்தி I went towards religion. இன்றைக்கி நான் ரிலிஜனில் தான் நான் லைஃப், என்னோடய லைஃபே ரிலிஜன். எனக்கு இந்த சப்போர்ட் கிடச்சது ரிலிஜன்னால், எனக்கு ஸ்ட்ராங் ஆக்கிறது எனக்கு ரிலிஜன்னால். தனியே நான் இருக்கேன். எல்லாரும் கேட்குறேன், இந்த வயசில் நீங்கள் தனியே இருக்கல, ராத்திரி உங்களுக்கு பயம் இல்லையா சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு பயம் கிடையாது, எனக்கு கிருஷ்ணன் இருக்கார், எனக்கு பகவான் இருக்கார், அவர் காப்பாற்றுவார், அவர் தானே உள்ளே இருக்கார் எனக்குள்ள சொல்லிட்டு. இப்போ நான் ரிலிஜனில் தான் டீப்பாக இருக்கேன் சார். என்னோடய லைஃபு சப்போர்ட், என்னோடய அட்வைஸ் எல்லாருக்கும் அட்வைஸ் இது தான். வயசானாக்கா நீங்கள் பயப்படக்கூடாது, நீங்கள் தளரக்கூடாது, நீங்கள் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்களே இருந்து நானே தான் பண்ணுவேன்னு சொல்லி இருந்தாக்கா சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியோடு இருக்கலாம். Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.